இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் எட்டு முப்பது மணிக்கு பாக்கியலட்சுமி சீரியல் வந்து ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. அதில் அமிர்தா எழிலுக்கு குழந்தையா வந்துட்டு நிலாங்கிற ஒருத்தங்க நடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க யாருங்கிறத தான் பார்க்க போகிறோம். நிலாவோட நிஜ பேர் பார்த்தீங்கன்னா கிருத்திஷா. அவங்க இருபத்தஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வந்து பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு வந்து இப்போ ரெண்டு வயது முடிஞ்சு மூணு வயது வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. இவங்க ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மூணு சீரியல்ஸில் வந்து நடிச்சிருக்காங்க. அபியும் நானும் சீரியலில் வந்துட்டு பேபி அபியா நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சத்யா சீரியலில் நடிச்சிருக்காங்க. இப்போ கரண்ட்டாக வந்துட்டு விஜய் டிவியில் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்துட்டு நிலா கேரக்டரில் வந்துட்டு நடிச்சிட்டு வராங்க. இவங்களுக்கு வந்துட்டு ஆக்டிங் ஸ்கில்ஸ் வந்துட்டு ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது சொல்கிற ஒவ்வொரு மூமெண்ட்டையும் ஒவ்வொரு ரியாக்ஷன்லேயும் வந்துட்டு குயிக்காக பண்ணிடுவாங்க. அவங்களோட ஆக்டிங் வந்துட்டு ரொம்பவே நல்லா இருக்குது. அடுத்தது ஃப்யூச்சர்லேயும் கூட ஒரு ஒரு சீரியல் வந்துட்டு இவங்களை வச்சு பிளான் பண்ணுறதா இருக்காங்க. ஆறு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவங்களுக்கு ஆக்டிங் கம்மியாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா டே பை டே வந்துட்டு அவங்களோட ஆக்டிங்கை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க பாக்கியலட்சுமி சீரியலில். ஸோ ரொம்பவே நல்லா போயிட்டுருக்கு. அவங்க வந்துட்டு ஷூட்டிங்க்கு வந்துட்டு கரெக்ட் டைமுக்கு வந்துருவாங்களா அவங்க பேரண்ட்ஸ் கூட. அண்ட் வந்துட்டு எல்லா ஃபங்க்ஷன்ஸ்க்குமே வந்துட்டு இவங்களை வச்சு தனித்தனியாக வந்துட்டு ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இருக்கிறதாவும் சொல்கிறாங்க.